ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக, சிவசிவாய நமக.
இந்த நாள் உனக்கான நாள். நாளைய நாளும் உன்னுடைய நாளாகவே அமையப் போகிறது. இது உன் பக்திக்கு கிடைத்த பரிசு. உன் பக்திக்கு நான் கொடுத்த பரிசு. நீ எப்போதும் சந்தோஷமாக இருப்பதற்காக நான் கொடுத்த பரிசு இது. உனக்குள்ளே பல திறமைகள் வைத்திருக்கிறாய். உனக்குள்ளே பல திறமைகள் இருக்கிறது. ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்கி தள்ளுகிறார்கள். இந்த உலகத்தில் எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வரவில்லை. அவர்களுடைய திறமைதான் அவர்களை மாற்றுகிறது. நீ தோற்றுப்போ, தவறே கிடையாது. தோற்றுப்போன கவலையில் வேகமாக நீ ஓடி வருவாய். ஜெயிக்க நினைத்தவனுக்கு முன்பாக நீ ஓடி வருவாய். அதை நீ முதலில் புரிந்து கொள். தோற்று போய்விட்டமே என்று பின்வாங்காதே. எத்தனை தடவை தோற்றாலும் விழுந்து விட மாட்டாய். உன்னை நீ உணர்ந்து கொள். நீ சாதிக்க பிறந்தவன், சாதிக்கவே போகிறாய். அதற்கான காலமும் வந்துவிட்டது. அதற்கான வழிமுறைகள் பல காத்திருக்கின்றன. எதற்கும் ஒரு அனுபவம் வேண்டாமா என்று யூகிக்க நினைப்பாய். தேவையில்லை. உனது திறமை மீது நம்பிக்கை வை. நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை. உன் கனவு நிச்சயமாகவே பலிக்கும். உன்னுடைய திறமைக்கு எந்த குறையும் ஏற்படாது. முயற்சி செய், வெற்றி நிச்சயமாகவே கிடைக்கும். அனுபவத்தால் தான் வெற்றி பெற முடியும் என்றில்லை. முயற்சி செய்தால் நிச்சயமாகவே முதல் முயற்சியிலேயே நீ வெற்றி பெறுவாய். உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடைகள் தோற்றாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், உன்னை இழிவாக பேசினாலும் நீ தளர்ந்து போகாதே. எல்லாமே நன்மைக்கு, எல்லாமே அந்த அப்பாவிற்கு தெரியும் என்று நம்பு. கீழே விழுந்தாலும் எழுந்து ஓட நீ முயற்சிக்க வேண்டும். எழுந்து ஓடுவதற்கு நீ தொடங்க வேண்டும். வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. அதற்காகத்தான் சொல்கிறேன், கீழே விழுந்து விட்டாய் என்று கீழேயே கிடக்காதே. எழுந்து மேலே பார். உனக்கு மேலே வானம் என்ற ஒன்று எவ்வளவு உயரத்தில் இருக்கிறது என்று. அதை எப்படி உன்னால் பிடிக்க முடியும்? நீ முயன்றால்தானே வெற்றி என்ற இலக்கை உன்னால் அடைய முடியும். உனது கனவு விரைவிலேயே பூர்த்தியாகப் போகிறது. உனது எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறப் போகிறது. ஏனென்றால் உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. எல்லா காலங்களும் உனக்கு நல்லதாகவே இந்த நேரம் அமைந்துவிட்டது. இது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய் நீ. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை எல்லாமே உன் செவி கொடுத்து கேட்டு அதன்படியே நடந்து கொள். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நான் உனக்கு நிழலாக என்றுமே இருப்பேன். உனக்கு தாயாக தந்தையாக நானே இருக்கிறேன் என்றுமே.
உனக்கான தவம் முடிவடைய உள்ளது. நீ என்னிடம் நிறைய வேண்டுதல்களை வைத்தாய். அதற்காகத்தான் இத்தனை நாட்கள் அது நிறைவேற வேண்டுமென்று உனக்காக நான் பசியும் பட்டினியாக தவம் இருந்து வந்தேன். அந்த தவம் இப்போது முடியும் தருவாயில் இருக்கிறது. நான் எனது கண்களை திறந்து பார்க்கப் போகிறேன். நான் எனது கண்களை திறந்து உனக்கு பல வரங்களை அளிக்க உள்ளேன். பிறக்கப் போகும் நாள் உனக்கு புது வாழ்வாக அமையப் போகிறது. பல பல அற்புதங்கள் நிகழப்போகின்றன. உன் பொறுமைக்கு நான் எப்படி நன்றி சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. நீ என்னிடம் கேட்டு எத்தனை நாட்களாக காத்திருந்தாய். ஏன் அப்பா எதுவுமே பதில் சொல்லவில்லை என்று நினைத்து புலம்பி தவித்துக் கொண்டிருந்தாய். அதற்கெல்லாம் காரணம் இதுதான். நான் மௌனமாக இருப்பதற்கு காரணமும் இதுதான். அப்படிதான் இருந்தேன். நான் என்னால் எப்படி பேச முடியும்? நான் உனக்காக, உன்னுடைய வாழ்க்கைக்காகத்தானே நான் மௌன விரதம் இருந்து தவம் இருந்தேன். பசியும் பட்டினியாக இருந்தேன். என் குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்று பெற்றோர் விரதம் இருப்பதில்லையா? அதுபோலத்தானே நானும் என் பிள்ளைக்காக தவம் இருந்தேன். அப்படி இருக்கும்போது என்னை பார்த்து நீ அப்படி கேட்டிருக்க கூடாது. உன் அப்பாவுக்கு காது நன்றாகவே கேட்கும். நீ என்ன செவிடா என்று கேட்டாய். நீ உனக்கு ஊமையா என்று கூட என்னை கேட்டாய். நீ எல்லாவற்றிற்குமே பதில்தான் இந்த பதிவு. நான் ஊமையும் இல்லை, செவிடனும் இல்லை. எனக்கு நன்றாகவே காது கேட்கும். நான் நன்றாகவே பேசுவேன். எல்லாவற்றையுமே நான் பொறுத்து கொண்டு நான் பொறுமையாக இருந்ததற்கு காரணம் உனக்கு நல்லது நடக்க வைப்பதற்காகத்தான். அதற்காகத்தான் இத்தனை நாட்கள் நான் பொறுமையாக இருந்தேன். இருந்தாலும் நான் பொறுமையாக இருந்ததற்காக நீயும் உன் பொறுமையை இழக்கவில்லை. அப்போது அவ்வப்போது மாயை என்ற வலையில் சிக்கி உன்னுடைய பொறுமையை இழக்க நினைத்தாய். அந்த நேரத்தில்தான் நீ என்னை வசைப்பாடினாய். இருந்தாலும் என் பிள்ளைக்காக நான் என்னுடைய தவத்தை மேற்கொண்டே வந்தேன். அந்த தவம் முடியும் நேரம் இது. உனக்கான நல்ல நேரம் வரப்போகிறது. என்னுடைய தவ காலத்தில் நான் மூச்சு விடுவது கூட உன்னுடைய பெயரை உச்சரித்துதான் நானே மூச்சு விட்டேன். அப்படி இருக்கும்போது நீ என்னை இகழ்வாக நினைப்பது சரியா? பரவாயில்லை குழந்தையே, நீ எனக்காகத்தானே பொறுமையாக இருக்கிறாய். அப்பா நிறைவேற்றுவார் என்றுதானே நீ பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கிறாய். உன்னுடைய பொறுமையை நான் இனி சோதிக்க மாட்டேன். உன்னுடைய நம்பிக்கையை நான் குலைக்க மாட்டேன். என் அப்பனிடம் கேட்டதுபடியே நான் உனக்கு அள்ளித்தரப்போகிறேன். உன் வேண்டுதல் கூடிய விரைவில் நடக்கப் போகிறது. பிடிக்காத வாழ்க்கை எப்படி வாழ்வது அப்படியென்று யோசிப்பதை விட நமக்கு பிடித்த மாதிரி எப்படி அதை மாற்றிக்கொள்வது என்று நினைப்பதே காலச் சிறந்தது. அதுதான் நமக்கும் நல்லது.
நதி போல நீ பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். அதில் பாறைகள், வனங்கள் என்று பல்லாயிரக்கணக்கான மைல்கள் நீ கடக்க வேண்டியது இருக்கிறது. கடக்க வேண்டியது கண்டிப்பாக கடந்தே தீர வேண்டும் நீ. இவைகளை கடந்த பின்தான் சந்தோஷம் என்ற பெரிய சமுத்திரம் உனக்கு கிடைக்கும். வெற்றி பெற அசைக்க முடியாத நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தாலே அது போதும். வெற்றி நிச்சயமாகவே கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாமும் உண்டு. ஆனால் எல்லோருக்கும் எல்லாமும் அதற்கு உண்டான வயதில் கிடைப்பது என்பது மிகவும் அரிது. ஒருவருக்கு அவர் விரும்பிய வேலை வாய்ப்பு தானாக தேடி வருகிறது. இன்னொருவருக்கோ எல்லா திறமைகள் இருந்தும் சரியான வேலையோ அல்லது தொழிலோ அமைவது கிடையாது. 22 வயதில் தனது வியாபாரம் தொழிலில் கோடீஸ்வரனான ஒருவர் 45 வயதில் எல்லாம் இழந்து ஏழ்மையாகிறார். ஒருவர் 40 வயது வரை தன் தொழிலில் வியாபாரத்தில் சகல கஷ்ட நஷ்டங்களையும் அனுபவித்து 50 வயதில் கோடீஸ்வரராகிறார். எனவே உனக்கு ஒன்று கிடைத்துவிட்டால் அது கிடைக்காமல் போராடும் மற்றவரை ஏளனம் செய்யாதீர்கள். உன்னை மற்றவரோடு ஒப்பிட்டு உன்னிடம் இல்லாததை நினைத்து நீ புலம்பாதே. எதிர்காலத்தில் நடக்கவிருப்பதை எல்லாமே கட்டுப்படுத்த நினைப்பதுதான் இயலாது. இங்கே இப்போது நீ இந்த நொடியில் என்ன செய்து கொண்டு இருக்கிறாயோ அதை முழுமையாக விழிப்புணர்வுடன் செய். அடுத்த நொடி நிச்சயம் அழகாக மலரும். தேவைகளை நிச்சயம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆனால் ஆசைகள் ஓட்டை குடம் போல எப்போதும் நிறைவு செய்யவே முடியாது. இதுதான் வாழ்க்கை. இதை புரிந்து கொண்டவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இதை புரிந்து கொண்டவர்கள் மட்டுமே மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டும் இருக்கிறார்கள். எனவே கவலை கொள்ளாமல் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் உன் கடமைகளை செய். உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே முடிவுறும். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயமாகவே கிடைக்கும். என் வார்த்தைகளை நம்பு. நான் சொல்வது போல செய். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன்னை அலட்சியமாக நினைப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நீ பதில் சொல்ல வேண்டிய நேரம் இது. அவர்களை விட்டு நீ துணிந்து விலகு. உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்கள் இருப்பார்கள். அவர்களுடன் இணைந்து உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கு. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன். என்றுமே நீ சந்தோஷமாகவே இருப்பாய். இனி நீ மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கிறாய். உன்னுடைய கர்மாக்கள் எல்லாமே முடிந்துவிட்டது. நான் உனக்கு ஒளியேற்றிவிட்டேன். உன்னுடைய வாழ்வில் நான் தீபங்களை ஏற்றிவிட்டேன். உன் வாழ்க்கை வண்ணமயமாக ஒளிமயமாகவே இருக்கப் போகிறது.
எல்லாவற்றிற்குமே உன்னை நான் தயார்படுத்தி விட்டேன். வெற்றியை பெறுவதற்கும் நீ தயாராக இரு. ஏனென்றால் கடைசி நிமிடத்தில் கூட அதிசயம் நடக்கலாம் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா? அது இப்போது நடந்துவிட்டது. இறுதி வெற்றி உனக்குத்தான். நான் இப்போது கூறியிருப்பதை கொஞ்சமாக கேள். சற்று நேரம் ஒதுக்கி, எனக்காக நேரம் ஒதுக்கி இதை கேள். நீ செல்லும் இடமெல்லாம் இந்த அப்பாவின் துணை நிச்சயமாகவே இருக்கும். உனக்கு நீ நினைத்த மாதிரியே, நீ எதிர்பார்த்த மாதிரியே அது உன்னை வந்து சேரப்போகிறது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உறவுகள் எல்லாமே உன்னை பாராட்டப் போகின்றனர். உறவுகள் எல்லாமே உன்னை வாய்ப்பிழந்து பார்க்கப் போகிறார்கள். இவரா இப்படி என்று அண்ணாந்து பார்க்க போகிறார்கள். எல்லோருமே உன்னை பாராட்டப் போகிறார்கள். ஆனால் நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். எனது பெருமை பற்றி நானே உனக்கு சொல்லக்கூடாது. நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவதற்கு தயாராகிவிட்டேன். எப்போது என் கரம் பற்றினாயோ அப்போதே உன்னுடைய கர்மாக்கள் எல்லாவற்றையுமே முடித்து விட்டேன். கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்கக்கூடாது இல்லையா? அவர் உனக்கு கஷ்டங்கள் தருவது எதற்காக? உன்னை சோதிக்க அல்ல. உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளன என்று உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் நான் இதை கொடுத்தேன். அதை நீ முதலில் புரிந்து கொள். நீ என்னிடம் கேட்டதை விட சிறப்பான ஒரு வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருகிறேன். நான் என்பதை நீ மறந்து விடாதே. எதை பற்றியுமே நீ கவலைப்படாதே. இன்று உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே இந்த அப்பாவின் அருள் கிடைக்கும். நிச்சயமாகவே இன்று முதல் உன் வாழ்க்கை வண்ணமயமாக மாறப்போகிறது. இந்த அப்பாவின் ஆசியோடு எல்லாமே நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். நினைத்தது எல்லாமே நிறைவேறும். உனக்கு ஒன்று தரப்போகிறேன். நீ கேட்டதை தரப்போகிறேன். நீ கேட்டது ஒன்றுதான், நான் கொடுப்பதோ இரு மடங்காக இருக்கும். நீ கேட்ட சந்தோஷத்தை விட 2 மடங்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை பெறப்போகிறாய். நீ தயாராக இரு. உன் மனதை எப்போதுமே சந்தோஷமாக வைத்திரு. இரட்டிப்பு மகிழ்ச்சி உனக்கு காத்திருக்கிறது. ஏனென்றால் உன்னுடைய கர்மா முடிந்துவிட்டது. அதனால்தான் உனக்கு மகிழ்ச்சியான செய்தியை கூறுவதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். இரட்டிப்பு மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கிறது. வரவேற்க தயாராக இரு.